எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்மளுடைய ஆளு இங்க வந்து குரு அல்லது அந்த நிர்வாகி அப்படிங்கிறதெல்லாம் இங்க விஷயமே கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வளமா இருக்கணும், எல்லாரும் பொருள் ஈட்டணும். எப்படி வந்து அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பொருளும் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம நோக்கம். அதோடைய தொடர்ச்சியா நம்ம என்ன பண்றோம்னா நிறைய வாராகி வழிபாடு மன்றங்களை உருவாக்குறோம். ஒவ்வொரு வழிபாடு மன்றத்துக்கும் ஒவ்வொரு தொழில். இப்ப மதுரையில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அந்த தேனியில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏலக்காய், மிளகு, டீ, காஃபி அதெல்லாம் அவங்க கொடுப்பாங்க. அடுத்து பெங்களூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து ராமேஸ்வரம் வந்து இப்போ அடுத்த ப்ராசஸ்ல இருக்கு, அது குயிக்காக ஓப்பன் ஆயிரும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கு, அது கடல் சார்ந்த பொருட்களை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். கனடாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து அந்த ஐயா வந்து அங்கே இருக்கிற ஐயா வந்து வாராகி டெம்பிள்ஸ் பூஜா ஸ்டோர்னு ஒன்று ஓப்பன் பண்றாரு. அதுக்கு உண்டானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. சரிங்களா? அதுல அவங்களுக்கு ஒரு பொருள் ஈட்டுவாங்க. இங்க இருந்து நம்ம பொருளை அனுப்புவோம். அப்ப அதுல இருந்து ஒரு தொகையை வந்து நம்ம கோயிலுக்கு வரும். நம்ம ஏன்னா டொனேஷனே வாங்கக்கூடாது, யாருமே டொனேஷன் வாங்கக்கூடாது. அற்புதமா நம்ம வந்து எல்லாம் வேலை செய்யணுங்கும் போது அப்ப அதுக்கான பொருளை வந்து இந்த மாதிரி தொழில் நல்ல பொருளை கொடுத்து நல்ல தரமான ஒரு பொருளை கொடுத்து தான் நம்ம அது பொருள் ஈட்டுறோம். சரிங்களா? அதே மாதிரி ஒசூர்லாம் பார்த்தீங்கன்னா மூலிகை பிரசாதம், நம்ம வாராகியோட மூலிகை பிரசாதம். சரிங்களா? அங்கே வரவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய் இருக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு மூலிகையெல்லாம் பண்ணி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த ஒரு பிரசாதமாக நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு வருமானம், கோயிலுக்கு ஒரு வருமானம்னு வரும். சரிங்களா? அப்போ பாருங்க, இப்போ அடுத்த கோயில் வந்து திருவள்ளரையில கட்ட போகிறோம். அது மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி ஆலயம் நல்லா பிரம்மாண்டமாக வரப்போகுது. சனி பகவானுக்குரிய ஒரு அம்மா அவங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இது 94 கரியமாணிக்கங்கிற ஊர்ல இருக்கு, சமயபுரம் மாரியம்மன் கோயில் பக்கத்துல. இங்க ராகு கேது பரிகாரஸ்தலமா அந்த கோயில் இருக்கு. அதுக்கு வந்து அம்மா வந்து இங்க இருக்காங்க. சரிங்களா? லகுவாராகி அம்மா இங்க இருக்காங்க. அவங்க கூட அவங்களால வர இடைஞ்சல சரி பண்ணி தரக்கூடிய ஒரு அம்மாவா இங்க இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா நல்ல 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 பிசினஸ், நல்ல தொழிலை கொடுக்கணும், அவங்க நல்லா சம்பாதிக்கணும். அதே மாதிரி கோயிலுக்கும் ஒரு வருமானம் வரும். அப்ப நம்மளாம் பார்த்தீங்கன்னா மேட்ரோமோனியல், அதுக்கப்புறம் நிறைய தொழிலெல்லாம் வருது அடுத்தடுத்து. சரி, மேட்ரோமோனியல்ங்கிறது நிறைய ஊரை வந்து ஒருங்கிணைக்கும். அப்போ ஒரு வரன் வேணும்னா ரொம்ப ஈஸியா நம்மளால வந்து எடுத்துட முடியும். அவங்கள பத்தின கரெக்டான டீட்டெயில்ஸும் நம்மளால எடுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லயும் ஆளுங்க இருக்காங்க. மற்ற இதெல்லாம் எப்படின்னா வெப்சைட்ல போட்டுருவாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இங்க அப்படி இல்லை, ஒவ்வொரு ஊர்லயும் குறைஞ்சது ஒரு 10 மெம்பர்ஸ் இருப்பாங்க அந்த வழிபாடு மன்றங்கள்ல. அவங்க அங்க கண்டுபிடிச்சிருவாங்க யாரு எப்படி என்ன, இவன் சரியா வருவானா வரமாட்டானா, இல்ல இந்த புள்ள நல்ல பிள்ளையா என்ன ஏதுன்னு ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. அதாவது ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு. சரிங்களா? அப்ப நம்ம மேட்ரிமோனியல் ஆரம்பிக்கும் போது ரொம்ப எளிதா ஈஸியா வரனை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? நமக்கு ஏற்ற மாதிரி, நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நல்ல மனிதர்களா நல்ல வரன்களா நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அது மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முசிறியில ஒரு வாராகி வழிபாடு மன்றம் ஓப்பன் ஆக போகுது. அவங்க அங்க என்ன பண்ணுவாங்கன்னா சோப், ஹெர்பல் சோப், சரிங்களா, மூலிகையில சோப்பை வந்து அவங்க ரெடி பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கான ப்ராசஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. அவங்க வந்து அந்த சோப்பை வந்து நம்ம கிட்ட கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா டோட்டலா இருக்கிற எல்லா வாராகி வழிபாடு மன்றங்களுக்கும் போகும். அதன் மூலமா அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த வாராகி வழிபாடு மன்றங்களுக்கும் ஒரு தொகை லாபம் கிடைக்கும், இந்த கோயிலுக்கும் ஒரு லாபம் கிடைக்கும். அதை தயாரிச்சு தர முசிறி நவகிரக வாராகி வழிபாடு மன்றத்துக்கும் ஒரு தொகை போகும். அதே மாதிரி அதை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது கனடா, சிங்கப்பூர்னு மற்ற நாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அங்க இருக்கிற வழிபாடு மன்றங்களுக்கும் ஒரு லாபம். சரிங்களா? இங்க அனுப்புறதுல எக்ஸ்போர்ட் அனுப்பும்போது கொஞ்சம் அவங்களுக்கு பணமும் அதிகமாக கிடைக்கும், லாபம் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஏன்னா யார்கிட்டையும் போயிட்டு ஒரு 50 ரூபா 100 ரூபா அப்படிலாம் நம்ம வாங்கி அப்படிலாம் நீங்க பண்ண வேணான்றது. நீங்க அதாவது ஒரு நம்மளால முடியும், யார்கிட்டையும் டொனேஷன் வாங்காம முடியணும், அவ்வளவுதான். சரிங்களா? யார்கிட்டயா போயிட்டு நம்ம ரிசிப்ட் புக்கை கொடுத்து நான் கோயிலை கட்டுவேங்க, நான் போயான்ட்டு போயிடுவான். சரிங்களா? அவங்களுக்கு அதை கொடுக்கணுங்கிற அவசியமும் இல்லை. நம்ம ஏன் அவங்ககிட்ட போய் கேட்டுக்கிட்டு அது நமக்கு அதெல்லாம் அது என்னதான் இருந்தாலும் அது சரியானபடி இருக்காது, முறையா இருக்காது. சரிங்களா? நம்மளால முடியணும், நம்ம செய்யணும். அதனாலதான் தொடர்ச்சி அடுத்தடுத்த தொழில்களை நம்ம வந்து ரெடி பண்றோம். ஒவ்வொரு வழிபாடு மன்றத்துக்கும் தனித்துவமா ஒரு தொழில் கொடுப்போம். இப்ப ஏற்காட்டுல இருக்கு, ஏற்காட்டுல இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மூலிகை எப்படி இந்த கேரளா வந்து ஆயுர்வேத மசாஜ் சென்டர்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட எலும்பு சம்பந்தப்பட்ட ஒரு சின்னதா மூலிகை மருத்துவமனை மாதிரி அங்க ஒன்று ரெடி ஆகும். சரிங்களா? அந்த டைப்ல. அப்ப பாருங்க, ஒவ்வொரு வழிபாடு மன்றமும் ஒவ்வொரு வேலை செய்யும். சரிங்களா? அதன் மூலமா அவங்களுக்கு ஒரு லாபம், கோயிலுக்கு ஒரு லாபம். அப்ப பாத்துங்க, அது மாதிரி இப்ப முசிறியில மூலிகை சோப்பு, அதே மாதிரி பூக்கள், ஜாஸ்மின் இருக்கு இல்லைங்களா, ரோஸ், லாவெண்டர், சரிங்களா? அப்புறம் இங்க இருக்கிற இங்க அம்பாள் கிட்ட இருக்கிற வர பூக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த பூக்கள்ல இருந்து அவங்க எடுத்து செய்வாங்க. இப்போ ரோஸ், இந்த பாருங்க, ரோஸ் ரோஜா பூ நிறைய இருக்கு, நாளைக்கு போடுறதுக்காக வச்சிருக்கோம். சரிங்களா? இப்ப இந்த பூக்கள்ல அவங்க எப்படி வந்து சோப்பாக்கி அவங்க வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அது எப்படி பண்ணுமோ அது முறையாக அவங்க செய்வாங்க. அதே மாதிரி துளசி, சரிங்களா, இன்னும் இந்த மாதிரி நிறைய இருக்கு. சரிங்களா? தேங்காய் எண்ணெயிலேருந்து செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருந்து அவங்க சோப்பு எடுப்பாங்க. நல்ல 100% குவாலிட்டியானதாக அவங்க கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து வெளியில விற்கிறதன் மூலமாகவும் வெளிநாட்டுக்கு அனுப்புறதன் மூலமாகவும் அவங்களுக்கு ஒரு தொகையும், நம்ம கோயில் கட்டுறதுக்கும் அதை நிர்வாகம் பண்றதுக்கும் ஒரு தொகையும் கிடைக்கும். சரிங்களா? அப்ப சீக்கிரமாவே முசிறிலையும் அங்க வந்து ரெடியாகும். ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை அம்மா நம்ம எல்லாத்துக்கும் தருவாங்க. சரிங்களா? எல்லாமே ஒரு ஒரு தொழில் பண்ணும்போதாங்க நமக்கு ஒரு தைரியம் வரும். நம்ம அடுத்தவன்ட்ட வந்து எப்பா நான் இந்த மாதிரி கோயிலை கட்டுறேன், கோயிலை கட்டுமா, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேத்துக்கு அந்த ஒரு பெரிய ஈடுபாடுலாம் கிடையாது. அது இல்லாம நமக்கும் அது அவசியம் கிடையாது. அவன் நல்லவனா இருக்கான் கெட்டவன், நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. டொனேஷன் கொடுக்கலன்னா அவன் கெட்டவன்கிற அர்த்தமும் கிடையாது. சரிங்களா? டொனேஷன் கொடுத்துட்டா அவன் நல்லவன்கிற அர்த்தமும் கிடையாது. நம்ம நம்ம காசு அடுத்தவன்ட்ட வாங்காம செய்யணும். அதுக்கு என்ன செய்யலாம்? அதனுடைய தொடர்ச்சி தான் ஏற்கனவே. ஏன்னா சோதனையை தாண்டணும், சோதனையான ஒரு அந்த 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 இதை தாண்டி வரணும், அந்த காலகட்டத்தை தாண்டணும். சரிங்களா? இங்க நம்ம கொடுக்குற அந்த வழிபாடு மன்றங்கள் கொடுக்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமத்திலிருந்து வரவங்க தான். யாரும் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஹை லெவல்ல இருக்கவங்களாம் கிடையாது. அவங்களுக்கான நீடு இருக்கு அப்படின்னா தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதனால நிச்சயமா ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த நவகிரக வாராகி வழிபாடு மன்றமும் நவகிரக வாராகி கோயிலும் பெரிய அளவுல பேசு பொருளா மாறும். சரிங்களா? நிச்சயமா. ஏன்னா இங்க போனா சக்சஸ் ஆவாங்கடா, இங்க இந்த இது பல பேத்துக்கு வாழ்க்கை கொடுத்துருங்க இந்த ஆலயம்னு நிச்சயமா சொல்லுவாங்க. சரிங்களா? கண்டிப்பா அதுக்கு சீக்கிரமா அதுக்கான காலம் வரும். சரியா? உங்களுக்கு யாரையாவது இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணா பரவாயில்ல அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம அதை பத்தி பார்ப்போம், அதை பத்தி பேசுவோம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.